எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் முருக நாயனார். முருக நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவராவார். சோழ நாட்டில் திருப்புகலூரில் அந்தணர் மரபில் தோன்றியவர் முருகநாயனார். ஞான வரம்பின் தலை நின்ற இந்த பெருந்தகையார் இறைவன் திருவடிக்கீழ் ஊனமின்றி நிறை அன்பால் உருகும் மனத்தவராக வாழ்ந்து வந்தார். நாள்தோறும் விடியல் காலையில் எழுந்து நீரில் மூழ்கி கோட்டுப்பூ, கொடிப்பூ, நீர்ப்பூ, நிலப்பூ எனப்படும் நால்வகை மலர்களை கொய்து திருப்பூங்கூடைகளில் கொணர்ந்து தனி இடத்திலிருந்து கோவை, இண்டை, தாமம், மாலை, கன்னி, பிணையல் மற்றும் தொடையல் எனப்படும் பலவகைப்பட்ட திருமாலைகளை தொடுப்பார். ஆறு கால பூஜைகளுக்கும் அந்தந்த கால பூஜைகளுக்கு ஏற்ப தொடுத்த மாலைகளை திருப்புகலூரில் உள்ள வர்த்தமானீச்சர திருக்கோயிலில் எழுந்தருளியிருக்கும் சிவபெருமானுக்கு சாற்றி அர்ச்சனை செய்தும் திருவைந்தெழுத்தினை ஓதியும் வழிபடும் வேளையில் திருஞான சம்பந்த பிள்ளையார் எழுந்தருளிய பொழுது அவரை எதிர்கொண்டு அழைத்து வந்தார். சில நாட்கள் ஞானசம்பந்த பெருமானுடன் கூடிச் சென்று வர்த்தமானீஸ்வரப் பெருமானை தினந்தோறும் வழிபடும் பாக்கியத்தையும் பெற்றார். ஒருமுறை நாவுக்கரச சுவாமிகள் புகழூருக்கு வந்தபொழுது ஞானசம்பந்த பெருமானுடன் சென்று அவரை வரவேற்று எதிர்கொள்ளும் புண்ணியத்தையும் பெற்றார். அவர்தம் திருமடத்திலேயே ஆளுடைய அரசும் ஆளுடைய பிள்ளையாரும் சில நாட்கள் உறைந்திருந்தனர். அந்த நாளில் திருநீலநக்கர், சிறுத்தொண்டர் ஆகிய பெருமக்களும் அங்கு வந்து சேர அவர்களோடெல்லாம் அளவளாவி மகிழ்ந்திருந்தார் முருகநாயனார். ஞானசம்பந்த பிள்ளையாருக்கு நண்பராக பெருமை பெற்ற முருகநாயனார் திருநல்லூர் பெருமணத்தில் நிகழ்ந்த திருமண விழாவில் கலந்து கொண்ட பொழுது அங்கு எழுந்த பெரும் ஜோதியில் ஞானசம்பந்த பெருமானுடனேயே இறைவனுடன் இரண்டரக் கலந்து ஈசனின் திருவடி நீழலை அடைந்து வீடு பேறு பெற்றார். வைகாசி மாதம் மூலம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் முருகநாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன் எனும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக.
மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.